வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் என்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். பாராளுமன்றத்தில் இன்று கடந்த ஆட்சி காலத்தில் சட்டவிரோதமாக பார் அனுமதி பெற்றவர்கள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட சபை உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க சுகாதார அமைச்சரின் ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று மாலை பாராளுமன்றத்தில் மதுபான சாலைகள் பார் அனுமதி பட்டியல் சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். திருடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்காக அடுத்த காலாண்டில் 3 புதிய சட்டமூலங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று நீதி அமைச்சர் ஜர்கன நாணயக்காரா பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் இனமுறுகலை ஏற்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அரசியல் குழு ஒன்று முயல்வது குறித்து விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்துடன் அனைவருக்கும் தங்கள் அன்புக்குரியவர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை இருப்பதே தங்கள் நிலைப்பாடென்றும் அவர் இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்துக்கு 15 முதலீட்டாளர்கள் செல்ல இருப்பதாக யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரக முதன்மை நிர்வாக அதிகாரி ராம் மகேஷ் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள புதுப்பிக்கத்தக்க மின் திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை எரிசக்தி அமைச்சிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. Tamil Nadu திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனலைதீவு கடத்தொழிலாளர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்களது உறவினர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இலங்கையில் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதம் இன்று மாலை 5:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை பாராளுமன்றத்தில் இடம்பெற இருக்கிறது. அரசியலில் தோல்வியடைந்தவர்கள் இனவாதத்தை மீண்டும் தூண்டிவிட முயற்சிக்கின்றார்கள். இனவாத செயற்பாடுகளை தோற்கடிக்க கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். அரசியலுக்காக மக்களையும் மாகாணங்களையும் வேறுபடுத்திய காலம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டிருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய ஒருமைப்பாட்டை பலவீனப்படுத்தும் வகையில் ஒரு தரப்பினர் திட்டமிட்ட வகையில் செயற்படுகிறார்கள். இவ்வாறானவர்களின் செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இந்த நாட்டில் இடமளிக்க முடியாதென்று வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டிருக்கிறார். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ஸ்ரீபாலி வளாகத்தை அந்த பல்கலைக்கழகத்தின் ஊடக கற்கைகள் பீடமாக மாற்றுவதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என்று அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்களுடைய சங்கம் தெரிவித்திருக்கிறது.
மூன்றாம் காலாண்டில் இலங்கையின் உள்நாட்டு கடன் 2.4 பில்லியன் அமெரிக்க டாலர்களால் அதிகரித்துள்ளது. அரசு நிறுவனங்களுக்கு பெரும் செலவுகளை ஏற்படுத்தும் சொகுசு வாகனங்களை முறையாக அகற்றுவதற்கு அமைச்சரவை அனுமதியை வழங்கியிருக்கிறது. கடந்த அரசாங்கத்தின் போது குடிவரவு மற்றும் குடியேழ்வு திணைக்களத்துக்கு 5 மில்லியன் லத்திரனியல் கடவுச்சீட்டு கொள்வனவுக்கான விலமென வழங்கப்பட்ட விதம் தொடர்பில் தேசிய கொள்முதல் குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார். பொதுமக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையிலான தகவல்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கெலும் யசுமன பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழீழ மாவீரர் தினத்தை முன்னிட்டு தனது முகநூல் பக்கத்தில் பொய்யான தகவல்களை வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சமூக ஆர்வலர் கெலும் யசுனாய் பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் திலின கமகே இன்று உத்தரவிட்டிருந்தார். 20 லட்சம் ரூபாவுக்கு அதிகமான பெறுமதியான போதைப்பொருள் தொகையுடன் கொட்டாஞ்சேனை தபால் அலுவலகத்தில் கடித விநியோகஸ்தர் கைது செய்யப்பட்டிருப்பதாக பொருளை போலீசார் தெரிவிக்கிறார்கள். பூசா சிறைச்சாலை வைத்தியசாலை வளாகத்திலும் சிறைச்சாலை வளாகத்திலும் பல தொலைபேசி உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எல்லாவிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த சுற்றுலா தொடருந்தில் பயணித்த ஈரானிய பெண் ஒருவர் புகைப்படம் எடுக்க முற்பட்ட போது தொடருந்திலிருந்து கீழே தவறி விழுந்து படுகாயமடைந்தார். இந்திய கடற்பரப்பில் 2 மீன்பிடி படகுகளில் 355 கிலோ ஐஸ் போதைப் பொருளை கடத்தி சென்ற சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 11 இலங்கை மீனவர்களை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடத்த கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு வழங்கியுள்ளது. கேகாலை மாவன்ல பிரஸ்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 8 மாணவர்கள் திடீர் சுவைனமுற்று மாவனல்ல ஆதார வைத்தியசாலையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். சீரற்ற வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் இரண்டாம் கட்ட பரீட்சை இன்று மீண்டும் ஆரம்பமாகியிருக்கிறது. இலங்கை வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்து இடம்பெற்ற 50 வருட பூர்த்தியொட்டி நோட்டன் பிரீச் விமல சுரேந்திர நீர்த்தேக்கத்துக்கு அருகில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் விபத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையின் சுற்றுலாத்துறை ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக சுற்றுலாத்துறையினர் தெரிவிக்கிறார்கள். இதன்படி இந்த வருடத்தின் முதல் 11 மாதங்களில் 18 லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றிருப்பதாக பதிவாகியுள்ளது. மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்திய செய்திகளில் யாழ்ப்பாணம் சுண்டிக்குளம் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 18 இந்திய மீனவர்களையும் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி புதுச்சேரி முதலமைச்சர் என் ரங்கசாமி இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். மகாராஷ்டிர முதல்வராக பாரதிய ஜனதா கட்சியின் தேவேந்திர பட்னவிஸ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மும்பையில் நாளை மாலை 5 மணிக்கு பதவியேற்பு விழா நடைபெறுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு சம வாய்ப்புகள் வழங்குவது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியிருக்கிறார்.
தேர்தலில் வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டுவர வேண்டும் என்ற விவகாரத்தில் முன்னதாக வழங்கப்பட்ட உத்தரவை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பஞ்சாபில் சிரோமணி அகாலி தள தலைவர் சுக்பீர் சிங் பாதலை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தடையமீறி உத்தரப்பிரதேச மாநிலம் வன்முறை நிலவும் சம்பல் செல்ல முயன்ற ராகுல், பிரியங்கா உள்ளிட்ட காங்கிரஸ் குழுவினரை போலீசார் காருடன் தடுத்து நிறுத்தினார்கள். சீனாவுடனான எல்லை பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதில் நியாயமான இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளும் தீர்வை இந்தியா ஏற்கும் என்று மக்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். தடை செய்யப்பட்ட சீன பூண்டுகள் நாகையில் விற்பனை செய்யப்படுகிறதா என்று மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையினர் நேற்று ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த ஆய்வில் கடைகளில் சீன பூண்டுக்கான அனைத்து அறிகுறிகளுடன் இருந்த 100 கிலோ பூண்டை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். விரத காலங்களிலும் இதுவரை இல்லாத வகையில் முட்டை விலைகள் 7 ரூபாய் என்று கடுமையாக அதிகரித்திருப்பது பொதுமக்கள் மட்டுமன்றி வியாபாரிகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சிக்கன் 65 இன்று உலகளவில் கோழிக்கறியை வறுத்து செய்யும் மிக சிறந்த உணவுகளில் 3வது இடத்தை பிடித்திருக்கிறது. வங்கதேச கலாச்சாரத்துக்கு எதிரான நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பும் இந்திய தொலைக்காட்சிகளுக்கு தடை கோரி வங்கதேச உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திரிபுரா மாநிலம் அகர்தலாவில் உள்ள வங்கதேச துணை தூதரகத்துக்கு நுழைந்து சிலர் தாக்குதல் நடத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக வங்கதேசத்தில் உள்ள இந்திய தூதர் பிரணாய் வர்மாவை நேரில் அழைத்து அந்த நாடு கண்டனம் தெரிவித்துள்ளது. 9,828 கோடி ரூபாய் மதிப்பிலான MH-60R ரக ஹெலிகாப்டர் உபகரணங்கள் மற்றும் அது தொடர்புடைய பிற சாதனங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய ஒப்புதல் அளித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நிர்வாகம் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கடந்த சில மாதங்களாக புற்றுநோய் மற்றும் கல்லீரல் பாதிப்பால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சின்னத்திரை நடிகர் நெத்ரன் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு காலமானார். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவிலில் இன்று காலை தீபத் திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை மாற்றமின்றி சவரன் 57,040 ரூபாவுக்கும் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7,130 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோல் ராணுவ ஆட்சி பிரகடனத்தை அறிவித்தார். YTN தொலைக்காட்சியின் நேரடி ஒளிபரப்பின் போது அவர் முன்னறிவிப்பின்றி அதை அறிவித்திருந்தார். வேறு வழியில்லாமல் அந்த முடிவை எடுத்ததாக அவர் குறிப்பிட்டார். தென்கொரியாவில் ராணுவ ஆட்சியை பிரகடனப்படுத்துவதாக அந்த நாட்டு அதிபர் நேற்றிரவு திடீரென்று அறிவித்தது அதிர்ச்சி அளித்ததாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
பிந்தி கிடைத்த தகவல்களின்படி தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலும் அவருடைய மூத்த அதிகாரிகளும் ஒட்டுமொத்தமாக பதவியிலிருந்து விலக முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றிரவு அதிபர் ஜூன் திடீரென அறிவித்த ராணுவ ஆட்சி பிரகடனத்தை 6 மணி நேரத்துக்கு பிறகு மீட்டுக் கொள்வதாகவும் அவர் அறிவித்தார். சிரியாவில் அதிரடி தாக்குதல் நடத்திய நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சி படையினர் மற்றொரு முக்கிய நகரமான ஹாமாவை நெருங்கி வருவதான தகவல்கள் வந்திருக்கின்றன. மனித உடல்களை ஆவியாக்கும் ஆயுதங்களை இஸ்ரேல் ராணுவம் காசா மக்கள் மீது பயன்படுத்துவதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சகம் குற்றம் சாட்டியிருக்கிறது. வியட்நாமின் மாபெரும் பெண் செல்வந்தர் டுடுவாங் மிலானுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டையின் மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டுள்ளது. $12 பில்லியன் அதிகமான பணத்தை கையாடியதற்காக அவருக்கு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. டெஸ்லா நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி இலோன் மஸ்கின் சம்பள அமைப்பு குறித்த வழக்கு தோல்வியை சந்தித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தமது மகன் ஹண்டருக்கு மன்னிப்பு வழங்கியதற்கான காரணத்தை வெள்ள மாளிகை வெளியிட்டிருக்கிறது. அதிபர் பைடனின் அரசியல் எதிரிகள் மகனை பிற்காலத்தில் துன்புறுத்தக்கூடும் என்று அவர் அஞ்சியதாக அதில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கா சமீபத்தில் சீன நிறுவனங்களின் பட்டியலை வெளியிட்டு அந்த நிறுவனங்களுக்கு கணினி சிப் தயாரிக்கும் உபகரணங்கள், மென்பொருட்கள் உள்ளிட்டவற்றை ஏற்றுமதி அல்லது விற்பனை செய்யக்கூடாது என்று அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பல்வேறு உயர் தொழில்நுட்ப பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு சீனாவும் தடை விதித்திருக்கிறது. சிங்கப்பூரும் ஆஸ்திரேலியாவும் அடுத்த ஆண்டு அவற்றின் 60வது ஆண்டு அரசுதந்திர உறவுகளை அனுசரிக்கின்றன. மலேசியாவும் அதன் ஜோகூர் மாநிலமும் சிங்கப்பூருடன் தூய்மைப்படுத்தப்படாத நீரின் விலையை பற்றி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தாது. இவ்வாறு எரிசக்தி மின் உற்பத்தி அமைச்சின் துணை அமைச்சர் அக்மால் நசுர்லா நாசரி மலேசிய நாடாளுமன்றத்தில் அதனை தெரிவித்திருக்கிறார். தாய்லாந்தில் 2 வெவ்வேறு பௌத்த கோவில்களிலிருந்து மொத்தம் 73 சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஜப்பானின் ஒசகா நகரத்தில் சீன சுற்றுப்பயணிகள் தாங்கள் தங்கியிருந்த வீட்டை குப்பை மேடாக மாற்றிய சம்பவத்துக்கு பிறகு இணையவாசிகள் அதை பார்த்து சீற்றமடைந்திருக்கிறார்கள். இன்டெல் நிறுவனத்தின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி பெட் ஹெல்சிங்கருக்கு சுமார் $12 மில்லியன் வரை இழப்பீடு வழங்கப்படலாம் என்ற தகவல்கள் வந்திருக்கின்றன. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினமும் சற்று அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் பொதுநலவாய நாடுகளுக்கு இடையிலான கராத்தே சுற்றுப் போட்டியில் இலங்கை தேசிய கராத்தே அணியினர் 3 தங்கம், 2 வெள்ளி மற்றும் 9 வெண்கலப் பதக்கங்களை சுவீகரித்துள்ளார்கள்.
மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணி 101 ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு மெதுவாக பந்து வீசியதால் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் போது பந்துவீச்சை தாமதம் செய்ததற்காக நியூசிலாந்துக்கு 3 புள்ளிகள் தண்டனையாக நீக்கப்பட்டதால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டியலில் அந்த அணி தற்போது 5வது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியத்தின் புதிய தலைவராக டொட் கிரீன்பெர்க் அடுத்த ஆண்டு பொறுப்பேற்கின்றார். ஃபீடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் நேற்று நடைபெற்ற 7வது சுற்றும் சமநிலையாகியிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 305 ரூபாய் 45 சதம், இந்திய பெறுமதியில் 89 ரூபாய் 4 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 290 ரூபாய் 50 சதம், இந்திய பெறுமதியில் 84 ரூபாய் 68 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 327 ரூபாய் 77 சதம், இந்திய பெறுமதியில் 95 ரூபாய் 55 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 368 ரூபாய் 66 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 46 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 206 ரூபாய் 56 சதம், இந்திய பெறுமதியில் 60 ரூபாய் 21 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். நீங்கள் கேட்ட முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.